வாங்க எல்லாரும் வாங்க. எம்மாடி ஆர்த்தி கரைச்சிட்டு எல்லாம் எடுத்துட்டு வா வேகமா, எல்லாம் வந்துட்டாங்க.
ஹை, எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. பார்த்து இறங்கி நடமா.
முன்னாடி வந்து நில்லுமா.
ஏ ஆரத்தி, நீ சுத்திருவியா இல்ல நான் வந்து சுத்தட்டுமாடி? ஆமா, இப்படிக்கா மூணு அப்படிக்கா மூணு, அப்படிதானம்மா? கேரு ஒழுங்கா சுத்தணும்.
அதெல்லாம் சுத்துவா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதானே பின்னாடி நல்லது. நீ சுத்துமா.
ம் இதெல்லாம் தெரிஞ்சு மட்டும் மூஞ்சில் இடிச்சிராம வைடி. எங்க மூஞ்சுக்கு முன்னாடி கொண்டு வர? கொஞ்சம் நவுந்துக்க. இது போதுமா? போதும் போதும், சுத்து. அவ்வளோதான், அப்படியே வெளியே எடுத்துட்டு வந்து தட்டு. ஆத்தி, ஏற்கனவே அந்த வீணா போன தண்ணி வண்டி ஆரத்தியை கரைச்சி மூஞ்சிலே ஊத்துனான். அந்த மாதிரி இது ஆகி தலையில இது அந்த சூட உளுந்து பொசுங்கிடுச்சுன்னா என்ன பண்றது? நவுந்தே நிற்போம். அந்த உச்சந்தியில போய் ஊத்திட்டு வா. ஆ சரிம்மா.
உள்ளவாமா, உள்ளவா.
ஏண்டி சீதா, வா வீடு இங்க இருக்கு, நீ எதுக்குடி அங்க போற?
ஏறு, நீ வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டியா? அவ அவ வீட்டுக்கு தானே போறா, உனக்கு என்ன?
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏத்த வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேத்தையும் தனியாக குடித்தனம் வச்சாச்சுல்ல, இனிமே அவங்க தனி வீட்டில் தானே இருக்கணும். மறுபடியும் எதுக்கு போய் இருந்துக்கிட்டு மறுபடியும் பிரச்சனை பண்ணி அடிச்சு துரத்திக்கிட்டு அப்புறம் நீங்களும் போய் பிரச்சனை பண்ணி அவளை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து நடுவில் போடுவீங்க. போதாத குறைக்கு இவ பண்ணுற பிரச்சனைக்கெல்லாம் என்னையும் சேர்த்துக்கிட்டு வீட்டை விட்டு துரத்துவீங்க. அதெல்லாம் எதுக்கு? கம்முன்னா அவ தனியாகவே இருக்கட்டும். மருமவளே திருந்தி ஒழுங்கா வீட்டில் வாழ்றேன்னு சொன்னாலும் இவ ஒழுங்கா இருக்க விட மாட்டா போல இருக்கே.
ஏமினா என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? நம்ம வீட்டுல தானே இருக்குது. உடம்பு சரியில்லாதோட தனியா போய் என்ன பண்ணுவாங்க? கொஞ்சமாவது உனக்கு புத்தி இல்ல யோசிக்கிறதுக்கு?
என் மவளை பார்த்துக்க நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஆஸ்பத்திரியில நீ பார்த்த அழகு தான் ஊர் உலகமே பார்த்து சிரிச்சு போச்சே. மறுபடியும் வேற நீ பார்க்கணுமா? கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன். ஆஸ்பத்திரியில வேலை செய்யற இந்த நர்ஸு பிள்ளைங்களே என்ன சொல்லுதுங்க, தயவு செஞ்சு அதுங்களை கூட்டிட்டு போயிருங்க, எங்களால முடியலன்னு கைவிட்டு கதறுதுங்க. அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு மச்சான். மீனா கம்முன்னு இருந்துக்க, இது என் குடும்ப விஷயம், நீ தலையிடாத. புள்ளைய கட்டி கொடுத்துட்டியா, நல்லது கெட்டதுக்கு வரியா போறியா அதோட இருந்துக்க. அதை விட்டுப்புட்டு சும்மா இங்க வந்து குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு குடும்பத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என் சுயரூபத்தை நீ பார்க்க வேண்டியது வரும். இத்தனை நாள் வரைக்கும் தங்கச்சி புள்ள தங்கச்சி அப்படின்றதுக்காக அமைதியா போயிட்டேன். இதுக்கப்புறமா அப்படி இருக்க முடியாது, புரிஞ்சுக்க.
ஏனே எல்லா பிரச்சனையும் உனக்கும் தெரியும் தானே?
எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. யார் வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்குது? ஏன் உன் வீட்டுல இல்லையா? இல்ல ஊர் உலகத்துல ஏன் நம்மள பாக்குறவங்க வீட்டுல இல்லையா? எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. உன் நீ தான் உன் மருமகளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்துவ, அதுக்குன்னு பிரச்சனை பண்றான்னு சொல்லி என் மருமகளை நான் துரத்த முடியுமா?
எல்லாம் கூட்டி சேர்ந்துக்கிட்டு பேசுறீங்க.
அம்மா, நீ உள்ள வரணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நீ உள்ள வந்து தான் ஆகணும்னு யாரும் வெத்தலை பாக்கு வச்சும் அழைக்கல. இஷ்டம் இருந்தா வா, இஷ்டம் இல்லையா அப்படியே போ.
அப்படி சொல்லுடி என் ராசாத்தி, நீ வா உள்ள.
ஏண்டி பார்த்தல்ல என் மருமவளை, இனிமே இதுதான் உனக்கு கதி. ஆஸ்பத்திரியில் வந்து கண்டு போட்டு சுப்பிட்டு இருந்துலாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? உன்னைய நான் சொல்றேன்டி. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் என்னையவே வெளியே போக சொல்றியா? ஏண்டி ஏன் இங்கிலீஷை என்கிட்டயே கட்டுறியா? நான்லாம் வாயை திறந்தேன்னு வச்சுக்க, அதுதான் அந்த கூவமே கொப்பளிக்கணும் ஊருக்கே தெரியுமே. போடியே, நான் எதுக்குடி போகணும், நீ போ. ஏண்டி என் வீட்டு வாசல்ல நான் நிற்கிறேன், நீ என்ன என்னைய போக சொல்றது?
யாரு இப்ப வீட்டுக்குள்ள வரியா இல்ல அப்படியே போறியா? அப்படியே போனீன்னா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்.
இப்போ யார் வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னா? வரேன் வா. ஐ கோமே you go. I Gome you Goa? I come you Goa? ஐயோ கடவுளே.
குளிக்கணும் வா. இப்படி மடியில உட்காந்துக்கிட்டு வராம புடிவாதம் பண்ணிட்டு இருந்தா எப்படி? வா. நீங்க குடுக்கற இடம் தான். இப்ப பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. குளிக்க கூட வர மாட்டேங்கிறான்.
காலையில எந்திரிச்சோன்னே குளிக்கணும், அதுதான் நல்ல பழக்கம். அதனால போய் குளி, சரியா?
சப்பா கத்தாதடா, காதே வலிக்குது. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க நாங்க உன்னை அடிக்கிறோம்னு நினைச்சுக்குவாங்க. இப்ப குளிக்க வரையா இல்ல அப்படியே புடிச்சு தூக்கிட்டு போவான்? ஐயோ எப்படி கத்துறான்னு பாருங்கங்க. நீங்களே சொல்லுங்க அவனுக்கு.
துருவா, இப்படி அடம் பிடிக்க கூடாது, போய் குளிக்கணும், சரியா?
அங்கங்க ஒங்கங்கன்னு போட்டுக்கிட்டு இப்ப வரியா இல்லையா?
ஏமா கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணியாவது ஊத்தி விடுங்கம்மா, அதனால கூட அவன் பயப்படுவான்ல.
யாரு உங்க பேரன் பயப்படுறாரு? ஏங்க புள்ள நடிப்புங்க. ஆளு நீங்க இருக்கிற வரைக்கும் தான் இப்படி, ஆள் இல்லைன்னா சமத்தா இருப்பான். பாத்தீங்களா என்ன திட்டுறத? கொழுப்பு. ரெட்டை சுழிக்காரன் ரெட்டை சுழிக்காரன்.
அவன் அவன் வீட்லயே அவ்வளவு சாக்கடை இருக்கு, அதை நோண்டி சுத்தம் பண்றது இல்ல, அடுத்தவன் வீட்டை விட்டு கிளறி விட்டுட்டு போறது. ஒரு நாள் இவங்க எல்லாம் புடிச்சு போடு போடுன்னு போட்டா தான் நம்ம வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. இல்லைன்னா சும்மா இதே ஒரு பொழப்பா இருப்பாங்க. யோ அழகு சுந்தரம், யோ அழகு, துருவம்சம் அமைதியாரு, யாரோ வெளியே கூப்பிடுறாங்க. யோ அழகு சுந்தரம், வெளியே வரியா இல்லையா? அப்ப
ஆமாங்க, உங்களை தான் யாரோ வெளியே கூப்பிடுற மாதிரி இருக்கு.
யாருன்னு போய் பாப்போம். யோ அழகு, வர்றதுக்குள்ள என்ன அவசரம், ஏன் இப்படி கத்திட்டு இருக்காங்க? இருங்க வாரேன். என்னடா வெளியே சத்தமா இருக்குன்னு பார்த்தா சித்தப்பா தான் வந்திருக்காரா? ஏங்க வெளியே நின்னுகிட்டு இருக்கீங்க, உள்ள வர வேண்டியதானே? நம்ம வீடு, வாங்க உள்ள வாங்க. உன் வீட்டுல ஒண்ணும் நான் விருந்து சாப்பாடு திங்க வரல.
என்னத்த இவர் இப்படி பேசுறாரு?
கம்முன்னு இரு மருமவளே, என்னன்னு தெரியல.
என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? வாங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து பேசலாம் எதா இருந்தாலும்.
ஏரியா, நான் உன் வீட்டுல விருந்து சாப்பாடு திங்க வரலன்னு சொல்லிட்டேன். சும்மா வீட்டுக்குள்ளதான் வீட்டுக்குள்ளான்னு சொல்லிட்டு இருக்காத.
ஏங்க, அவர் எவ்வளவு தன்மையா பேசிட்டு இருக்காரு, என்ன அப்படி பேசுறீங்க?
வாமா வா, ஊருக்குள்ள எல்லாம் நாட்டாம பண்ணிட்டு திரியறல, உன்னைய பத்தி பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஏங்க நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, வெளியே நாலு பேர் பார்ப்பாங்க, அது அசிங்கம். நீங்க முதல்ல உள்ள வாங்க, எதா இருந்தாலும் உள்ள வச்சு பேசலாம், வெளியே வேண்டாம் இப்போதைக்கு.
ஓ, இப்படி உங்களுக்கு மட்டும்தான் ரோசம் எல்லாம் பாக்குறாங்க விக்கிறாங்கன்றதுல இருக்கா? உங்க பொண்டாட்டி என் வீட்டுல வந்து என்னென்ன வேலை பாக்குது தெரியுமா? அதை முதல்ல அடக்கி வைக்கிறீங்களா நீங்க?
இங்க இருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பிரச்சனை எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசலாம்.
யோ, வீட்டுக்குள்ள எல்லாம் வந்து பேச முடியாது, நான் இங்கதான் பேசுவேன். ஒழுங்கா உன் பொண்டாட்டியை அடக்கி வச்சுக்க. என் வீட்டுக்குள்ள வந்துட்டு என் பொண்டாட்டிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து என் வீட்டை பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ வர வர என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறா. உன் பொண்டாட்டி என்னைக்கு இந்த ஏரியாவில காலை வச்சாலோ அன்னையில இருந்து என் வீட்டுக்கு பிடிச்சது பூகம்பம்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்க, வெளியே வச்சு பேச வேண்டாம்.
ஏங்க, நியாயத்தை தட்டி கேட்டா நீங்க இந்த தான் பேசுவீங்களா?
யாரு முதல்லதான் உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னேன், நீ எல்லாம் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
என்னது, வீட்டை விட்டு வெளியே போக சொன்னியா?
ஆமா, அதனாலதானே ஓடி வந்துச்சு.
என்னம்மா இந்த ஆளு என்னமோ சொல்லிட்டு இருக்கான், வீட்டை விட்டு வெளியே போக சொன்னானா?
ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் ஏதோ தெரியாம பேசுறாரு, அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல.
என்னங்க இப்ப என்ன நடக்க போகுது? எனக்கு பயமா இருக்கு. மாமா மூஞ்ச பார்க்கவே பயமா இருக்குங்க.
அப்பாவை பத்தி இன்னும் உனக்கு சரியா தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு என்ன நடக்குதுன்னு. என்ன நடிப்பா? வீட்டை விட்டு துரத்துனே இல்ல, அதானே ஓடி வந்த. இனிமே நீ என் வீட்டு பக்கம் கால் வைக்க கூடாது.
அந்த ஆளு சொல்றது உண்மையான்னு கேட்டேன்.
ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க, அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கல, நானா தான் வந்தேன்.
கேட்டதுக்கான பதில்
அங்கெங்கேயே கேக்குற, நான் சொல்றேன், நான் தான் துரத்துனேன்.
பையனை புடி.
ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க கம்முனு இருங்கங்க.
புடிக்க சொன்னேன். நீ என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லு.
அதாயா, இனிமே உன் பொண்டாட்டி என் வீட்டு பக்கம் வரக்கூடாது. அதையும் மீறி வந்தான்னு வச்சுக்க, அம்புட்டு தான்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஓவரா பேசிட்டு இருக்க. உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எங்களுக்கும் பேச தெரியும். எல்லாம் அடக்கிட்டு அமைதியா இருக்கிறோம். என்னமோ ஓவரா ஆடிட்டு இருக்க. உன் ஆட்டம் அகம்பாவம் உன் வீம்பு புடிவாதெல்லாம் உன் கூட இருக்கணும். வெளியே யார்கிட்டயோ காட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
என்னங்க விடுங்கங்க.
ஏறு, என் மனைவி கிட்ட நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்க. உன்னோடதெல்லாம் உன் மனைவி கிட்ட காட்டணும், என் மனைவி கிட்ட காட்டக்கூடாது சொல்லிட்டேன். வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்க. நான் மத்தவங்க கிட்ட எல்லாம் உதவி செஞ்ச உதவி சொல்லி காட்டினது கிடையாது. ஆனா உன்ன மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் சொல்லி காட்டுறது தான் நல்லது. வாடகை கட்ட கூட முடியாம எம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வாடகை வீட்டுல பாத்திர பண்றதை தூக்கிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டு வந்துகிட்டு இருந்த என்ன மறந்துட்டியா அதெல்லாம்?
அன்னைக்கு என்கிட்ட வந்து கேட்டு அவங்க வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்படுறாங்க பாவம் அப்படின்னு சொல்லி பத்து லட்சத்தை கொடுங்க, அவங்க பத்து லட்சம் வச்சிருக்காங்களா வீடு வாங்கிக்கிறாங்க. நாங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம கணக்கு பார்க்காம எடுத்து கொடுத்தேன். அது மட்டுமா, மாசம் மாசம் வீட்டுக்கு மல்லிகை ஜாமான் வாங்கி போடுறது கூட அம்புட்டு கஷ்டப்படுவேன். அப்பையும் கூட காசு எடுத்துட்டு போய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அம்புட்டு செஞ்சாங்க உன் வீட்டுக்கு. அப்படியாப்பட்டவங்கள நீ வீட்டை விட்டு போன்னு சொல்லுவியா? காசு காசுன்னு ஏன்டா அப்படி அலையிற? வாழ்ற காலத்துல தான்டா காசு தேவை. செத்ததுக்கு அப்புறம் நம்ம காசு தேவையில்லடா. வாழும்போது நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் காசு. பெத்த பிள்ளைங்க கஷ்டப்படணும்னு சொல்லி அதுங்களை போயிட்டு அங்க போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கவும் படிக்க வைக்கிறதுக்கு பீஸ் கூட கட்டாம எவ்வளவு விஷயம் நீ பண்ணிட்டு இருக்க. நீ எல்லாம் மனுஷனா?
எங்க கம்முன்னு இருங்கங்க, வேண்டாங்க.
இங்க யாரு கொடுத்த காசு மொத்தமும் வட்டியும் முதலுமா வரணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாது.
ஐயோ என்னங்க கம்முன்னு இருங்கங்க.
ஓடிரு, இல்லைன்னு வச்சுக்க இன்னொரு அறை வச்சிருவேன்.
ஏங்க இந்த ஆளு வேற நீங்க அடிச்சு புட்டீங்க. இவன் போய் அங்க என்ன பண்ண போறான்னு தெரியலங்க.
இவனுக்கெல்லாம் ஏமா நீங்க பயப்படுறீங்க? பத்திரகாளி நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ராணி மாதிரி இருக்கலாம், அவன் வீட்டுல இருந்து கஷ்டப்படுறதுக்கு.
ஆத்தி, எப்பயும் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு வாயே திறக்க மாட்டான்னு நினைச்சா இன்னைக்கு எப்படி காதே கொய்யன்ற அளவுக்கு சப்புன்னு அடிச்சு போட்டான். போதாத குறைக்கு மரியாதை எல்லாமே பேசிவிட்டான். இன்னத்துக்கு வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு அவன் வீட்டுல சண்டையை போட்டு இப்ப வீட்டுக்கு கொடுத்த பத்து லட்சம், இத்தனை வருஷமா வீட்டுக்கு வாங்கி போட்ட மல்லிகை சாமான் அது இதுன்னு சொல்லி இருபது லட்சம் ரூபாய் தலையில வந்து விடிஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்றது? ஆனா ஒண்ணு நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே இந்த வீட்டுல இருந்து ஒரு ஈ காக்கா கூட அந்த வீட்டுல உறவு வச்சுக்க கூடாது. பத்திரகாளி, ஏ பத்திரகாளி, நிறைஞ்சா
எதுக்கு கூப்பிடறாருன்னு கேளு நிறைஞ்சா.
இங்க உன்கிட்ட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
இருக்காது இருக்காது,
இந்த ஆளுக்கு ஒரு வேலை பொழப்பில்ல, புலம்பிக்கிட்டு இருக்கட்டும், வா நம்ம உள்ள போவோம்.
உன்கிட்ட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஷப்பா என்னப்ப
இனிமே உன் அக்கா குடும்பத்துக்கும் நமக்கும் ஒட்டும் இல்ல உரமும் இல்ல.
என்னங்க
அவன் பேசின பேச்சுக்கு, அவன் என்னை கை நீட்டினதுக்கு என் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும். அது வரைக்கும் இந்த குடும்பத்துல இருக்க யாரும் உன் அக்கா கூட ஒட்டு உறவுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. என் பேச்ச மீறி இந்த வீட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்கும்னு தெரியாது.
கேருங்க, கூட பிறந்த பிறப்பு அது அப்படியெல்லாம் யாருக்காகவும் ஒதுக்கிட்டு இருக்க முடியாது.
யாரு இந்த வீட்டுல நான் சொல்றதுதான் கேட்கணும். இந்த வீடு என் வீடு.
வீடு உங்களதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் வேலைக்காரி மாதிரி மாடு மாதிரி உழைச்சிருக்கேன். அதுக்கு நீங்க என்ன எனக்கு கூலியை கொடுத்துட்டீங்க? அப்படி பார்த்தா ரெண்டு பேருக்கும் சரிசமமான பொறுப்பு, சரிசமமான உரிமை இந்த வீட்டில் இருக்கு.
யாரு இனிமே உன் அக்கா இங்க வராது, நீயும் அங்க போக கூடாது. ரெண்டு பேரும் எனக்கு தெரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
என் அக்கா வீட்டுக்கு போவேன், நான் பேசுவேன். அதை கேட்கறதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை கிடையாது.
அப்படியா? அப்ப என் முடிவையும் நீ கூடிய சீக்கிரத்துல பாப்ப.
என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு? பெரியம்மா கூட நீ பேசக்கூடாதா?
உங்க அப்பா வாயிலிருந்து என்னைக்கு தான் நல்லதெல்லாம் வந்திருக்குது. அந்த ஆள் பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு நீ பாட்டு கம்முன்னு போய் இரியா. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு வேற தெரியல. போய் அக்கா வீட்டில் கேட்போம் என்னன்னு. உன்னை பார்க்கணும்னு நினைச்சிட்டு வந்தேன், நீயே வந்துட்டியாக்கா? என்ன காச்சு, என்ன ஆச்சு, என்ன காச்சு சொல்லுக்கா. பத்திரகாளி, இந்த ஆளு வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம உங்க மாமா கிட்ட வந்து நான் உன் மனைவியை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன், இனிமே உன் மனைவி வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படி இப்படின்னு பேசிவிட்டது. உங்க மாமாவுக்கு தான் என் மேல உசுராச்சு. என்ன யாராவது ஏதாவது சொன்னா அவரால் தாங்கிக்க முடியாதுல்ல, அதனால பொசுக்குன்னு கையை நீட்டி விட்டாரு. அட இவ்வளவுதானே, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு போயிட்டேன். ஏய் என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? நானே அந்த ஆளை கையை நீட்டணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன பண்றது, புருஷனா போச்சேன்ட்டு வாயை மூடிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியா இருந்தேன். மாமாவாவது கையை நீட்டிட்டாரே, விடுங்க. எவ்வளோ நாள் தான் அவரும் பொறுமையை காப்பாரு. பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. ஏண்டி உனக்கு வருத்தமே இல்லையா? எதுக்கு வருத்தம்? அதெல்லாம் வீட்டில் அடங்காததெல்லாம் ஊர்ல அடிபட்டு திருந்துங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால ஊர்ல வாங்கினா தப்பு இல்லை. அதோட கப்புச்சுப்புன்னு அடங்கினா சரிதான் எனக்கு. அதுவும் இல்லாம உங்க மாமா வீட்டுக்கு கொடுத்த பத்து லட்சம் இத்தனை வருஷம் நான் செஞ்சது எல்லாத்தையுமே வட்டி போட்டு ஒரு ரூபாய் இல்லாம எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டாருடி. இனிமே எந்த ஒட்டும் இல்லை வரவும் இல்லை அப்படின்னு உன் புருஷன் வேற பேசிட்டு போயிட்டாருடி. அவ்வளோதானக்கா, விடுக்கா விடுக்கா பார்த்துக்கலாம். ம் ம் எத்தனை நாளைக்கு தான் மாமாவும் பொறுமையாக எல்லாமே செய்வார். இவர் பண்ணுறதெல்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு. அதனால கேட்டதில் தப்பு இல்லை. அதனால தான் கதி கலங்கி போய் இங்கே வந்து இனிமேல் அங்கே போகக்கூடாது வரக்கூடாது ஒட்டு இல்லை வரவில்லைன்னு சொல்லிட்டு இருந்தார் போல இருக்கு. என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? அதுக்கு தான் சொல்லுவாங்க, செஞ்ச நன்றியை என்னைக்கும் மறக்கக்கூடாதுன்னு. அவங்க எவ்வளோ நமக்கு நல்லது செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் பெருசாக தெரியறதில்ல. ஏதாவது ஒன்று நீ கேள்வி கேட்டுட்டனா அதை பெருசாக பிடிச்சிக்கிட்டு ஆடுறாருல, அதனால இவருக்கெல்லாம் இதுதான் கதி. நீ விடுக்கா, கண்டுக்காம இரு, நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருப்போம். நீ எப்படி சொல்லிட்டடி, என் மனசு கேட்கலடி. உன்னை இது பார்க்க விடாம பண்ணிட்டானா என்ன பண்றது? நம்மள என்ன இவங்கெல்லாம் பிரிக்கிற அளவுக்கான வரவு? கூட பிறந்த பிறப்புக்கா, மற்றவங்க எல்லாம் ஒன்றா பிறக்கல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இந்த உலகத்துக்கு வந்தவங்க. அப்படி இருக்கும்போது யார் நம்மளை தடுத்துட முடியும்? எனக்காக என் நிழலாக கூடவே நின்னாயே, ஈயரும்பு அண்டாம என கண்ணுல வச்சாயே, நான் போகும் பாதையாவும் நீ அருகினில் இருப்பாயே, நான் கேட்கவும் கூட வேணாம் நீ எல்லாம் செய்வாயே மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே, கண் கலங்கி கேட்டாட நீயோ உசுர தருவாயே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்தநாள் கொண்டாடினவோர் கிருஷ்ணா, விக்னேஷ். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சாந்தி, பிரேமா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.